Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு விஷயத்தை ரொம்ப டீட்டெயில்டாக இன்றைக்கி பேச போகிறோம். ஏன்னா ரிப்பீட்டடாக வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட ரொம்ப அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்கோர்ஸுக்கு பிறகு லீக்கேஜ் இருக்குது, இதை எப்படி சரி செய்கிறது, இதனால தான் வந்து ப்ரெக்னன்சி தள்ளி போகுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனால தான் ப்ரெக்னன்சி தள்ளி போகுதா அப்படிங்கிறதுக்கு நம்ம நிறைய வீடியோஸில் வந்து அதுக்கான ஆன்சர் வந்து நம்ம சொல்லியாச்சு. இப்போ சிம்பிளாக ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, அதனால தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பட் இருந்தாலும் அதை சரி செய்கிறதுக்கான நிறைய ப்ரிவென்ஷன்ஸ் மெத்தட்ஸ் வந்து நம்ம வந்து செய்யலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் ஒரு ஏழு சூப்பர் ப்ரிவென்ஷன் மெத்தடை இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இதனால வந்து கொஞ்சம் அப்செட் ஆகுறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க.